சூரத்துல் புரூஜ் சகோதரர்களே, அல்லாஹ் அதில் அஸ்ஹாபுல் உஹ்தூத் பற்றி பேசுகிறான். அதாவது கிடங்குவாசிகள் பற்றி பேசுகிறான். அந்த மன்னர், கொடுங்கோல் மன்னன் எப்படியெல்லாம் உயிரோடு எரித்தான் முஸ்லீம்களை, அவர்கள் ஈமான் கொண்ட ஒரே காரணத்துக்காக அவன் எரித்தான், துன்புறுத்தினான். அதே தான் இன்றைக்கு நடக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய நம்ம சமகாலத்தில் முஸ்லீம்கள் உலகெங்கும் சிரமப்படுத்தப்படுகிறார்கள், உலகெங்கும் அழிக்கப்படுகிறார்கள். காரணம், அவர்களிடம் ஈமான் என்ற ஒரு விஷயம் இருப்பதனால், அவர்கள் முஸ்லீம் என்ற ஒரே காரணத்தினால். நாம் பார்க்கலாம், பாலஸ்தீனில் Gaza வுடைய மக்கள் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த துன்பங்கள் இந்த ஜியோனிஸ்ட் கவர்மெண்ட்டால். மேலும் uyghur முஸ்லீம்கள் ஜிங்ஜாங் ப்ராவின்ஸில் சைனாவில் நம்ம பார்க்குறோம், எவ்வளவு சிரமங்களை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். மியான்மரில் Rohingya முஸ்லீம்கள் எவ்வளவு சிரமங்களை அனுபவிக்கிறார்கள், எவ்வளவு ஒடுக்கப்படுகிறார்கள், அவர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்கள். இந்தியாவில் கூட இப்படி நடக்கிறது. காஷ்மீரில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களும் கடுமையாக அவர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். மேலும் ஆப்கான் முஸ்லீம்கள் ISISஆல் எவ்வளவு கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். யமனில் உள்ள முஸ்லீம்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். மேலும் பிரான்சிலும் வெஸ்டர்ன் யூரோப்பிலும் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், அங்கே ஹிஜாபுக்கு தடை இருக்கிறது. ஒவ்வொரு பள்ளியும் கண்காணிக்கப்படுகிறது. இஸ்லாத்தை ஃப்ரீயாக ப்ராக்டிஸ் பண்ணுவதற்கு அவர்களுக்கு அவ்வளவு தடைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. பஷாரு அசத் அவங்களுடைய ஆட்சியில் சிரியாவில் நடக்காத குற்றங்களா, செச்சன்யா அதாவது ரஷ்யாவில் நடக்காத குற்றங்களா, எவ்வளோ முஸ்லீம்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். இலங்கையில், பிலிப்பைன்ஸில், எவ்வளோ நாடுகளில் உலகமெங்கும் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். காரணம் என்ன? அவர்கள் முஸ்லீம்கள், அவர்களிடம் ஈமான் என்ற ஒரே காரணத்தினால். இந்த சூறாவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை, ஒடுக்கப்பட்ட முஸ்லீம்களுக்கு உள வலிமையை இந்த சூறா தருகிறது கியாமத் நாள் வரை. சகல முஸ்லீம்கள், குறிப்பாக இளைய தலைமுறைக்கு உண்மையான வெற்றியின் அர்த்தத்தை இந்த சூறா விளக்குகிறது. அவர்கள் அல்ல வெற்றியாளர்கள், கொடுமைப்படுத்தக்கூடியவர்கள். அவர்களிடம் பணம் இருந்தாலும் பதவி இருந்தாலும் சரி, வெற்றியாளர்கள் யார்? ஒடுக்கப்பட்ட முஸ்லீம்கள், அவர்கள்தான் வெற்றியாளர்கள், இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி. மறுமையில் சிறந்த அந்தஸ்தை அல்லாஹ் அவர்களுக்கு தயார் செய்து வைத்துள்ளான். ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அவர்களுக்கு தயார் செய்து வைத்துள்ளான். ஷஹீத் என்ற பாக்கியத்தை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துள்ளான். இந்த சூரா அவர்களை கண்டிக்கிறது. இதே கண்டனம் இப்போது கொடுமைகளை கட்டவிழ்த்திருக்கும் எல்லா எதிரிகளுக்கும் பொருந்தும். சகோதரர்களே, நீங்கள் தனிமையில் இல்லை, நிச்சயமாக அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். ஒவ்வொன்றையும் பதிவு செய்து வைத்து கொண்டிருக்கிறான். மறுமையில் இதற்காக விசாரிக்கப்படுவார்கள். மேலும் தண்டனை கடுமையாக கொடுக்கப்படுவார்கள். உலகமே உங்களை கைவிட்டாலும் அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான் என்பதை நாம் உறுதியாக நம்ப வேண்டும். மேலும் இது போன்ற சோதனைகளின் போது முஸ்லிம்கள் மிக மிக உறுதியாக இருக்க வேண்டும். எப்படி கிடங்குவாசிகள் உறுதியோடு இருந்தார்களோ, அல்லாஹ் கியாமத் நாள் வரை அவர்களுடைய வரலாற்றை பதிவு செய்து விட்டான். நம்முடைய முஸ்லிம்களுக்கு அதை ஒரு ஈமானை வலுப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய சூறாவாக அதை ஆக்கிவிட்டான். ஸோ வெற்றி என்பது ஆட்சியில் இல்லை சகோதரி, ஈமானே வெற்றி. இப்போது அவங்களுக்கு அதிகாரம் இருந்தாலும் அந்த கொடுமைக்காரர்களுக்கு அவர்கள் அல்லாவின் பார்வையில் தோல்வியுற்றவர்கள்.
இந்த உலகத்தில் அவர்கள் தப்பினாலும் மறுமையில் இறைவனிடம் அவர்கள் ஒருபோதும் தப்ப முடியாது. அல்லாஹ் ஷதீதுல் இகாப், கடுமையாக தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான். நம்முடைய பொறுப்பு என்ன சகோதரே? ஒருபோதும் துவா செய்வதை நாம் கைவிடக்கூடாது. அத்துவா அதுதான் இபாதத். நம்ம துவா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் இந்த சிரமங்களை விட்டு நம்மளுடைய உம்மத்தை காப்பாற்றுவான். ஒடுக்கப்பட்ட நம்மளுடைய முஸ்லீம் சகோதரர்களுக்காக பொருளாதாரத்தாலும் மேலும் குரல் கொடுக்க வேண்டும். நிச்சயமாக நாம் நம்மால் முடிந்த உதவிகளை நிச்சயமாக அவர்களால் செய்ய வேண்டும். உடலாலும் பொருளாதாரத்தாலும் என்னென்ன முடியுமோ நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் நிச்சயமாக சூழலை மாற்றுவான்.